Dharmapuri தொன் போஸ்கோ கல்லூரியில் மேனாள் மாணவர்கள் சந்திப்பு. Dharmapuri தொன் போஸ்கோ கல்லூரியில் 26/1/2024 குடியரசு தினத்தன்று மேனாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. கல்லூரி தொடங்கப்பட்ட 2007ஆம் கல்வியாண்டு முதல் இந்நாள் வரை படித்த மாணவ மாணவியர்கள் சந்திக்கும் பொருட்டு நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு கல்லூரி செயலர் அருட்தந்தை ராபர்ட் ரமேஷ் பாபு அவர்கள் தலைமை வகித்ததோடு தொன் போஸ்கோ மேனாள் மாணவர்கள் கூட்டமைப்பு பற்றியும் அதன் செயல்பாடுகள் உலகம் மற்றும் தேசிய மாநில அளவில் நடைபெறுவது குறித்தும் விளக்கம் அளித்தார். முதல்வர் முனைவர் அருட்தந்தை ஆஞ்சலோ ஜோசப் அவர்கள் கல்லூரியின் முன்னேற்றத்திற்கும் நிர்வாகம் மேற்கொள்ளும் வளர்ச்சி பணிகள் குறித்தும் அவற்றில் மேனாள் மாணவர்களின் பங்களிப்பு குறித்தும் எடுத்துரைத்தார். துணை முதல்வர் அருட்தந்தை முனைவர் பாரதி பெர்னாட் ஷா, பொருளாளர் அருட்தந்தை அந்தோணி பாப்புராஜ், அச்சுக்கலைத்துறை பேராசிரியர் அருட்தந்தை சார்லஸ் கஸ்பர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் மாணவர்கள் தம் பாட ஆசிரியர்கள், வகுப்பாசிரியர்கள், துறைத் தலைவர்கள் ஆகியோரை சந்தித்து கல்லூரி காலத்து அனுபவங்களையும் தற்போதைய தம்முடைய பணி, குடும்பம், சமூக பொருளாதார நிலை முதலியன குறித்த அனுபவங்களையும் தாம் பயின்ற துறையின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உரிய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர். பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் மேனாள் மாணவர்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் பேராசிரியர் முனைவர் ராஜேஸ்வரி, இயற்பியல் துறை தலைவர் ராம்குமார் மற்றும் துறை பேராசிரியர்கள் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
நமது கல்லூரியில் பயின்று 3 ஆண்டு அல்லது 5 ஆண்டுகள் பயின்று கல்லூரி படிப்பை முடித்து தங்கள் எதிர்கால கனவை நோக்கி வெளியேறுகின்ற மாணவர்கள் தாங்கள் பயின்ற இடத்தில் மீண்டும் தங்கள் கனவுகளை நினைத்து பார்க்க திரும்புகின்ற இடம் இந்த மேனாள் கூட்டம் என்று சொல்வார்கள். அந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிகழ்வை தொடங்குவதற்கு முன்னால் நம்முடைய இறைவனை தொழுது இந்த நிகழ்வை தொடங்க விரும்புகிறோம்.
நான் மேலே ஏறி பேசுறது நல்லா இருக்கு, உங்களெல்லாம் பார்க்கும்போது.
நாட்கள் அதிகம். காலத்தின் மாற்றத்தால் கனவுகளை தாண்டி.
இன்னைக்கு வந்து அலுமினி மீட், முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம், நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி ஆக்சுவலாக இன்னைக்கு எனக்கு ஸ்பீச்சே கிடையாது.
என்னோட நேம் கிங் மார்சல். நான் 2008 to 2011 பேட்சில் பிபிஏ சிஏல படித்தேன். என்னோட அந்த 3 இயர்ஸோட காலேஜ் அனுபவம் பார்த்தீங்கன்னா, டான் போஸ்கோ காலேஜில் படித்ததுல ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். என்ன ரீசன்னா, நான் படித்தது ஒன்றாவதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட் தான். ஸோ கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட்டில் படித்தா ஒரு ஸ்டூடெண்ட்டை எந்த லெவலுக்கு கொண்டு போகணுமோ அந்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ஏன்னா அது கண்கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போது நான் அந்த காலேஜ் முடித்த 3 வருஷத்துல என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், நாங்கள் படித்தது இதெல்லாமே ரொம்ப பெருமையாக தான் இருந்தது. பட் அந்த காலேஜ் முடித்ததோட இப்போ நான் வந்து இருக்கிற ஒரு பொசிஷன் பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டடாக ஒரு ப்ரைவேட் பேங்க்கில், ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கில் ஒரு ஸ்டேட்டடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 15 டிஸ்ட்ரிக்ட் நான் வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே இந்த காலேஜ் எனக்கு கொடுத்த அந்த அவங்க கூட சொல்லிக் கொடுத்த எல்லாமே அதுதான் என்னை இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கு. அது கண்டிப்பாக இந்த காலேஜுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷம் இந்த நிகழ்வுல நான் வந்து கலந்துப்பேன். எல்லாருக்குமே.
सारा जहां देख लिया, कहीं भी तेरे जैसा कोई नहीं है। दुनिया घुमा है, नहीं कहीं तेरे जैसा कोई नहीं। मैं गया जहां भी, बस तेरी याद जो मेरे साथ मुझको तड़पा दिलाती, सबसे प्यारी तेरी सूरत, प्यार है बस तेरा प्यार ही। माँ तुझे सलाम, माँ तुझे सलाम, माँ तुझे सलाम। वंदे मातरम, वंदे मातरम, वंदे मातरम, वंदे मातरम, वंदे मातरम, वंदे मातरम।
தக்க தீ தக்க தைய தக்க கூத்து. நீ இல்லன்னா இல்லன்னா என்ன மாசு. தக்க தீ தக்க தைய தக்க கூத்து. நீ இல்ல நான் இல்ல நான் வந்து மாத்து. 1 2 3 எண்ணுவதற்குள்ளே ஓடி போகும் காலம் நிற்காதே. சுற்றி வரும் பூமி சுற்றி முன்னே சூரியனை தொட்டு விடலாம். அதாலே தாம் தக்க தீம் தக்க தைய தக்க கூத்து.
நான் மேலே ஏறி பேசுறது நல்லா இருக்கு, உங்களெல்லாம் பார்க்கும்போது. நம்மளோட கிளாஸ்மேட், என்னோட பேர் ஜெயசூர்யா. நாங்கள் எங்கே தான் பிஎஸ்சி மேக்ஸ் படித்தோம். 17 batch to 2020. ஆக்சுவலாக சொல்ல போனால் இது கொரோனா பேட்ச். நல்லா இருந்தது. ஒரு 5 செமஸ்டர் வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா கொரோனா வந்துருச்சு. என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரியல. சரி ரைட், வீட்டுக்கு இல்லாத வீட்டில் இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியும். அப்படியே போச்சு. ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் போயிட்டு அப்புறம் பார்த்தா எக்ஸாம் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல காய்ஸ். ஆக்சுவலாக எதை சொல்ல போகிறேன்னா, 5 ஒரு செமஸ்டர் படித்தோம், நல்லா இருந்தது. திடீர்னு ஒரு செமஸ்டர் இருக்கும் போதே எங்களுக்கு ஃபேர்வெல் பார்ட்டி வைக்கல, ரீனியூ பண்ணுறதுக்கு ஐடியா கிடைக்கல. என்னடா வைக்கணும் அப்படியே போயிடுச்சு. 1 இயர் 2 இயர் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் 3 இயர்ஸ் ஆகுது. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது, friends, teachers and my fathers பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மேடை ஏறி என்ன பேசுறதுன்னு தெரியல. திடீர்னு ஃப்ரெஷ்ஷாக கூப்பிட்டாங்க, வந்துட்டேன். நல்லா இருந்தது. ஒரே ஒரு இன்சிடென்ட் நான் சொல்லிக்கிறேன். என்னோட நியூ இயர் முடிஞ்சுட்டு வரும்போது ரிசல்யூஷன் கேட்டாங்க. என்ன கேட்டேன், நீங்கள் உங்களுக்கு என்ன செய்ய விரும்பணும்னு. ஜஸ்ட் ஹாப்பியாக இருக்கணும்னு சொன்னேன். ஹாப்பியாக இருக்குன்னா எப்படிப்பா ஹாப்பி மட்டும்தான் போதுமான்னு கேட்டாங்க. அவ்வளோதான் சார், ஹாப்பியாக இருந்தால் மட்டும் போதும்னு. இப்போ வரைக்கும் ஹாப்பியாக இருக்கேன், ஹாப்பியாக இருந்தேன், ஹாப்பியாக தான் இருக்க போகிறேன், அவ்வளோதான். நீங்களும் அதே மாதிரி இருங்க. Live your life. Thank you.
கொண்டிருந்த நாட்கள் அதிகம். காலத்தின் மாற்றத்தால் கனவுகளை தாண்டி காண்பதிலும் பயிற்றுவித்தவர்களை சந்திப்பதிலும் இருப்பதுதான் உண்மையான ஒரு மன நிறைவு. நானும் அதே மன நிறைவோடு உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அன்புக்குரிய அருள் தந்தையர்களே, முன்னாள் மாணவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பிற்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொன் போஸ்கோ கல்லூரி இன்றைய நாளிலே அகமகிழ்கின்றது உங்களுடைய வருகையால். ஆகவே உங்களது வரவு எங்களுடைய அன்பான உறவு. அந்த உறவை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வளர்ப்பதிலே நமக்கு இருக்கின்ற ஒரு மகிழ்ச்சி மற்றும் அதே ஒரு உறவோடு இந்த ஒரு கல்லூரியினுடைய வளர்ச்சியிலும் மேம்பாட்டிலும் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான அழைப்பை நான் உங்கள் முன் இப்பொழுது வைக்கின்றேன்.
கடந்த காலத்திலே கல்லூரி தொடங்கி 15 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. இந்த 15 ஆண்டுகளிலே இந்த கல்லூரியிலே உருவாக்கப்பட்ட மேம்பாடுகள் அல்லது அதனுடைய வளர்ச்சிகளை உங்கள் முன் வைக்கின்றேன். கடந்த ஆண்டு NAAC அப்படின்னு சொல்லக்கூடிய National Assessment and Accreditation Council, தேசிய மதிப்பீடு மற்றும் தரச்சான்று அவையினால் இந்த கல்லூரிக்கு இந்த ஆண்டு கடந்த ஜூலை மாதம் B++ என்ற கிரேடானது தேசிய அளவிலே கொடுக்கப்பட்டது. ஆகவே அந்த வகையில் இந்த கல்லூரியினுடைய ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி என்று பார்க்கின்ற பொழுது அந்த ஒரு தரத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இது ஃபர்ஸ்ட் கவுன்சில் என்று சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட் கவுன்சில் என்று சொல்லுவார்கள். இந்த முதல் அசஸ்மெண்ட் என்பது அடுத்த 4 ஆண்டுகளிலே மீண்டும் நாம் இரண்டாவது அந்த அசஸ்மெண்ட்டுக்கு செல்ல வேண்டும். ஆகவே அதற்குரிய ஒரு வளர்ச்சி பணியிலே நாம் ஈடுபட வேண்டும். இன்னும் அடுத்த ஒரு நிலைக்கு இந்த கல்லூரியை நாம் உருவாக்குவதிலே அது ஒரு முன்னேற்றம் என்று நான் சொல்லுவேன். அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மற்ற வளர்ச்சி பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதோ இங்கே பார்க்கக்கூடிய அருமையான ஒரு அகாடமிக் பிளாக் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டடத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த அரங்கத்தினுடைய பக்கத்திலே பார்க்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற ஒரு அளவில் அதை இன்னும் செய்து கொண்டிருக்கின்றோம். விளையாட்டு மைதானம் பார்த்திருப்பீர்கள். அந்த கிரவுண்டை சுற்றி ஒரு வால், அங்கே ஒரு ஃபென்ஸு, அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளே கிரவுண்டு, அந்த இடத்துல அந்த ஸ்போர்ட்ஸ் டே அதெல்லாம் வந்து நடத்திட்டு வரோம். ஆகவே இந்த இந்தியா குடியரசு தினத்தை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 75 ஆண்டுகள் நிறைவை ஒட்டி கல்லூரியினுடைய நிறைவு 15 ஆண்டுகள். ஆகவே இன்னும் அடுத்த 5 ஆண்டுகளிலே இந்த கல்லூரியானது இன்னும் எந்த அளவிற்கு உயர வேண்டும் என்பதிலே நாங்கள் அதிக அளவிலே ஈடுபாடு கொண்டு, குறிப்பாக எங்களுடைய இங்கே இருக்கின்ற நிர்வாகத்தினரும் மற்றும் பேராசிரியர்களும் இருக்கின்ற மாணவர்களும் உங்களை போல இருக்கின்ற முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அடுத்த 5 ஆண்டுகள் திட்டமிட்டு அந்த திட்டத்தை நாம் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய ஒரு கனவாக இருக்கின்றது. தொடர்ந்து இந்த ஒரு தர சான்றை பெறுவதிலும் மற்றும் teaching, learning, students development, facilities creation, so அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் மற்றும் ஜாப் பிளேஸ்மெண்ட் அண்ட் ட்ரைனிங், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த ஒரு திட்டத்திலே முன்னாள் மாணவர்களாகி நீங்கள் முழுமையான உங்களோட பங்களிப்பையும் ஒத்துழைப்பையும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். தொடர்ந்து நீங்கள் பார்ப்பது போல படிப்படியாக இந்த கல்லூரியானது வளர்ந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற ஆண்டு மற்றும் அடுத்த 4 அல்லது 5 ஆண்டுகளிலே இன்னும் ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடைய வேண்டும். நான் ஏற்கனவே இந்த கோர் டீமை சந்தித்த போது சொல்லுவேன், முதல் அசஸ்மெண்ட் இப்போ முடிஞ்சிருக்கு. அடுத்த அசஸ்மெண்ட் வந்த பிறகு இந்த கல்லூரியானது ஒரு அட்டானமஸ் கல்லூரியாக மாற்ற வேண்டும். இன்னும் நிறைய புதிய பாடத்திட்டங்களையும் இங்கே கொண்டு வந்து உருவாக்கப்பட வேண்டும். நிறைய மாணவர்களுக்கு அந்த ஆங்கிலம் பேசுவதற்கான ஒரு பயிற்சி, இன்டர்வியூ ஸ்கில்ஸ், ஜாப் பிளேஸ்மெண்ட், அதனுடைய தேவையான அந்த தகுதிகள் மற்றும் அந்த பயிற்சியானது கொடுக்கப்பட வேண்டும். நல்ல ஒரு விதத்தில் இந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும். சமுதாயத்திலே அவர்கள் எதிர்கொள்கின்ற எல்லா சவால்களையும் தங்களுடைய வாழ்வை எதிர்கொண்டு நல்ல ஒரு மாணவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கின்றது. ஆகவே அதை நிறைவேற்றுவதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. நீங்களும் எங்களோடு சேர்ந்து தோள் கொடுத்து உங்களால் முடிந்த வரைக்கும் தந்தை சொன்னது போல ஒரு துறைக்கோ இல்லை இங்கே பயிலுகின்ற தற்பொழுது பயிலுகின்ற மாணவ மாணவிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அல்லது இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சியிலே மேம்பாட்டிலே உங்களால் முடிந்த வரைக்கும் பங்கெடுத்து அதற்கான உதவிகளை செய்வது, தொடர்ந்து நீங்களும் இங்கே நடக்கின்ற நிகழ்வுகளுக்கு வருகை தந்து இப்பொழுது படிக்கின்ற மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு முடிந்த வரைவிலே ஒரு உதவி செய்வது, குறிப்பாக அவர்களுடைய ஜாப் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது அவங்களுக்குரிய ஒரு ட்ரைனிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு கான்ஃபரன்ஸ் ஒரு சிம்போசியம் அதுக்கு நீங்கள் உதவி செய்ய முன் வருவது. நீங்களும் இந்த ஒரு குழுவாக வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு உள்ள இருக்கின்ற அந்த ஒரு உறவானதில் நன்றாக நீங்கள் அதில் வளர்க்கப்பட வேண்டும். அந்த உறவானதும் வலுப்பெற வேண்டும். உங்களுடைய அந்த ஒரு நெட்வொர்க் அல்லது அந்த உறவுன்னு சொல்லக்கூடிய அந்த நெட்வொர்க் இன்னும் பெரிய அளவிலே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்றைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. வருகின்ற ஆண்டிலே இதை விட அதிக அளவிலே நீங்கள் வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், விரும்புகின்றோம். ஆகவே நீங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு அருமையான ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கி தொடர்ந்து உங்களால் முடிந்தவரை இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சியிலே பங்கு கொள்கின்ற பொழுது தான் உண்மையாகவே நம்முடைய உறவானது அங்கே ஒரு பெரிய அளவிலே வலுப்பெறுகின்றது. அது பெரிய ஒரு உருவமாக வருகின்ற பொழுது உண்மையாகவே நாம் எடுத்துக்கொண்ட அந்த வளர்ச்சி பணிகள், மேம்பாடுகள், நம்முடைய அந்த திட்டங்கள் கல்லூரியினுடைய வளர்ச்சிக்காக நிச்சயமாக அது வலுப்பெறும் என்பதை நான் முழுமையாக நம்புகின்றேன். ஆகவே தொடர்ந்து நீங்கள் இந்த கல்லூரிக்கு முடிந்த விதத்திலே உதவ வேண்டும், ஒத்துழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நீங்கள் சொல்வது போல ஒரே ஒரு மனதோடு கல்லூரியினுடைய வளர்ச்சிக்கு முழுமையாக பாடுபட வேண்டும், ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உங்களை வரவேற்று உங்களோடு இந்த உறவை வளர்ப்பதிலே நான் மகிழ்கின்றேன். தொடர்ந்து இந்த உறவானது நிலைத்து இந்த உறவிலே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த தொன் போஸ்கோ கல்லூரியை அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஒரு ஆவலாக இருக்கின்றது. நிச்சயமாக அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நான் நம்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றிகள். வணக்கம்.
இன்னைக்கு வந்து அலுமினி மீட் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம். நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி ஆக்சுவலாக இன்னைக்கு எனக்கு ஸ்பீச்சே கிடையாது, நான் வந்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா, இந்த அலுமினி மீட் அப்படின்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வந்திருக்கேன், என் கிளாஸ் ரூம் எங்கள் ஸ்டாஃப்லாம் பார்க்க வந்திருக்கேன்னு தான் வந்திருப்பீங்க. ஃபாதர் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு நெட்வொர்க்கிங். நமக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் தரமாட்டோம் தான், தமிழ்ல சில பகிர்தல், ஸோ ஒரு சங்கிலி பிணைப்பு. இந்த டான் போஸ்கோ காலேஜில் படித்த நிறைய பேர் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணியிருக்கலாம். நான் ஜாயின் பண்ண அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் நான் கற்றுக்கிட்டது வந்து பகிர்தல். ஸோ ஒரு தனி மனித ஒழுக்கம், அதை தாண்டி ஒரு பகிர்தல். அது அன்பாக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட இருக்க எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து ஒருத்தரோட ஒன்றி பிணைக்கிறது தான் நம்ம டான் போஸ்கோ காலேஜில் நான் கற்றுக்கிட்டது. நான் வந்து மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். டே ஃபஸ்ட்டு பெரியசமையா தான் என்னை வந்து அட்மிஷன் பண்ணார். ஸோ அப்போ வந்து நிறைய தடுமாற்றங்கள் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் நம்ம காலேஜில் நான் படித்து முடிச்சுட்டு கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் நான் இந்த காலேஜில் ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னா இவங்க எனக்கு கொடுத்த அந்த பகிர்தல் தான். நான் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கிடையாது, பிலோ பிலோ ஆவரேஜ். கோலி விளையாட்டு இருந்த பையனை கூட்டு வந்து காலேஜில் அட்மிஷன் போட்டாங்க. இதுதான் உண்மை. காலேஜ்க்கே வர மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு 2 வருஷம், வருஷத்துக்கு ஒரு டைம் 2-3 டைம் தான் வருவேன். எதுக்காகனா அந்த நியூ யூனிவர்சிட்டி வாங்கிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக. ஆனால் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் காலேஜ் வரேன் அப்படின்னா இவங்க எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த நிறைய விஷயங்கள் தான். ஃபர்ஸ்ட் பேட்ச்லேருந்து நிறைய பேர் வரல, ரொம்ப எதிர்பார்த்தேன். இப்போதான் ஒருத்தருடைய தலை மட்டும் தெரிஞ்சிருக்கு. பின்னாடி டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் இயர் வைஸாகவும் வந்து தனியாக கெட் டுகெதர் அசம்பிள் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு லாஸ்ட் இயர் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அலுமினி மீட் பற்றி சொல்லிட்டு எங்கெங்கேயோ போயிட்டேன். பாஸ்போர்ட் மீட்டிங் இங்கே நடத்துறதுக்கான காரணம் உங்களுடைய அனுபவங்களையும் உங்களுடைய நினைவுகளையும் நம்ம பகிர்ந்துக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு அட்டாச்மெண்ட். ஸோ எங்கள் பேட்சில் நாங்கள் 249 பேர் படித்தோம். 249 பேரும் இப்போ எப்படி இருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் கிளாஸில் உங்கள் பேட்சில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்றது உங்களால் சொல்ல முடியுமா? கொஞ்சம் கஷ்டம்தான். இதுக்கு தான் ஃபாதர்ஸ் இந்த மாதிரி நெட்ஒர்க்கிங். இது வந்து நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்கள் பேட்சில் ஜாப்லெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து ஜாப் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அவங்களுடைய நல்லது கெட்டதில் எல்லாத்துலையும் நாங்கள் கலந்துக்கிறோம். அது மாதிரி நீங்களும் எல்லாத்துலேயும் எல்லாமுமா ஒன்றா இருக்கலாம் நம்ம காலேஜோட இணைந்து அப்படின்றதுக்காக தான் இந்த கூட்டம் வருஷம் வருஷம் Jan 26 நடக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். நான் படித்த 2-3 இன்ஸ்டிடியூஷன்லையும் இது மாதிரியான ஹாஸ்பிட்டல் அசோசியேஷன் ஃபங்க்ஷன் ஆகுது. ஆனால் அது இருந்தும் இல்லாமல் இருக்குது. இங்கே மட்டும்தான் உயிர்ப்போடு இருக்குது. அதுக்கு காரணம் நம்முடைய பங்கு தந்தையர்களும் நிர்வாகமும். அது மட்டும் இல்லாமல் அலுமினி சார்பாக ஒவ்வொரு வருஷமும் நிறைய கோரிக்கைகள் வச்சிருந்தோம். அந்த கோரிக்கைகளை படிப்படியாக நிறைவேற்றுன்ட்டு நம்மளுடைய ரெக்டர் ஃபாதர் வந்து உத்தரவாதம் கொடுத்தாரு. அதன்படி இன்னைக்கு அதை நிறைவேற்றிருக்காங்க. அதுக்காக நன்றி தெரிவிச்சிருக்கோம் ஃபாதர்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடக்குது. அதில் வந்து ப்ரெசன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பாஸ்ட் பீப்புளும் வந்து அதை வந்து கலந்துக்கலாம், பங்கு பெறலாம் அப்படின்னு ஃபாதர் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அதெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து அவங்கள வர வைங்க. ஒவ்வொரு வருஷமும் Jan 26 alumni meet நடக்குது. மறக்காமல் இந்த வருஷம் நீங்கள் ஒரு 300 பேர் இருக்கீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு 500 பேர், 600 பேர் எல்லாருமே கூட்டிகிட்டு வாங்க. நம்மளுடைய பகிர்தலை அவங்களுக்கும் கொடுக்கலாம். நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன், ஆனால் டைம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உங்களுடைய டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிஸ் கூட எப்பவுமே கான்டாக்ட்ல இருங்க. அலுமினி சார்பாக நிறைய ஆக்கப்பூர்வமான பணிகள், அதாவது காலேஜுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதை எல்லாம் உங்களுடைய ஹெச்ஓடிஸ் மூலியமாகவும் உங்கள் அலுமினி குரூப் மூலியமாகவும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தரத்துக்கு என்னுடைய எப்படி சொல்றது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. எனவே thank you so much. நன்றி சார்.
நாளில் நன்றி உரை நிகழ்த்துவதற்காக என்னை அழைத்திருக்கிறார்கள். இதற்காக ஸோ இதுக்கு முன்னாடி எல்லா ஒரு விஷயத்துக்கு முன்னாடி just I want to share you one thing. இந்த காலேஜில் வந்து ஒரு 3 வருஷம் படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, 3 வருஷம் முடிஞ்சோடனே இந்த சம்பந்தம் முடிஞ்சு போச்சு அப்படின்றது இல்லாமல் still we have relationship to extend. நமக்கு வந்து ஷேர் பண்ணிக்கலாம். We can meet each other, we can greet each other, we can grow together. So மனுஷன் லைஃப் எல்லாமே சம்மரைஸ் பண்ணி பார்த்தா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கடைசி நிலைச்சு நிற்கும். என்னென்னா நினைவுகள். ஸோ அந்த நினைவுகளை உருவாக்குறது தான் மனுஷனுடைய அனுபவம். அந்த அனுபவத்திற்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இந்த அருமையான வாய்ப்பையும் இந்த ஒரு நிர்வாகத்தையும் நிர்வகித்துக் கொண்டிருக்கும் தந்தை அவர்களுக்கும், நிர்வாகத்தின் தந்தை அவர்களுக்கும், தந்தை ரமேஷ் பாபு அவர்களுக்கும், தந்தை ஆஞ்சோ அவர்களுக்கும், தந்தை சார்ல்ஸ் அவர்களுக்கும், தந்தை பாரதி அவர்களுக்கும் மற்றும் இந்த அலுமினி மீட்டினுடைய பிஓசியாக இருந்து செயல்பட்டு இருக்கிற ராஜேஸ்வரி மேடம் அவர்களுக்கும், அனைத்து துறை ஹெச்ஓடி அவர்களுக்கும், மாணவர்களுக்கும், இது சிறப்பான ஒரு அனுபவமாக மாற்றிக் கொடுக்க காரணமாக இருந்த அனைவர்களுக்கும் நன்றி என்று சொல்லுகின்றேன். இந்த வாய்ப்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நான் நிச்சயமாக பசியோடு இருப்பேன். இருந்தாலும் மிக்க மகிழ்ச்சி. நிறைய பரிச்சயமான பழக்கப்பட்ட முகங்கள் பார்க்கும்பொழுது புன்னகை வரும்பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு. So thank you so much for coming. நம்முடைய தொன்போஸ்கோ கல்லூரியை பற்றி உங்கள் அனைவருக்கும் நல்லா சிறப்பாக தெரியும். இது ஒரு லாப நோக்கம் இல்லாமல் நடத்தப்படுகின்ற ஒரு கல்வி நிறுவனம் அப்படின்றதும், இந்த நிறுவனத்தின் வழியாக நீங்கள் பலவிதமான பொருளாதார உதவிகளை பெற்றிருப்பீர்கள் என்பதும் நீங்களே நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த கல்லூரி கட்டணத்தை கட்டும் பொழுது கூட உடனடியாக கட்டணும்னு சொல்லி மற்ற நிறுவனங்களைப் போல உங்களை அங்கே துன்பத்திற்கோ கஷ்டத்திற்கோ உள்ளாக்காமல் உங்களுக்கு எப்போ முடியுமோ கிட்டத்தட்ட 2-3 மாதம் கழித்து தேர்வு நெருங்கும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த ஒரு நெருக்கடியோ இல்லை என்றால் அதை கட்ட வேண்டும் என்ற அவசியத்தையோ உணர்த்துவார். Yes or no?
யாராவது உங்களை வந்து ஃபீஸ் கட்டலன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிருந்தாங்களா அப்படின்னா நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. மேடையில நான் தைரியமாக சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு இந்த நிறுவனமானது ஒரு பொருளாதாரத்தை முக்கியமாக வைக்காமல் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை முக்கியமாக வைத்து செயல்படுகிற நிறுவனம் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையிலே இந்த நிறுவனம் அப்படியே போய்கொண்டிருந்தால் அதனுடைய வளர்ச்சி என்ன ஆகும் என்கின்ற கேள்வியும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏனென்றால் லாபமே இல்லாமல் இதனுடைய வளர்ச்சி பணிகளை எப்படி மேற்கொள்ள முடியும்? எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கையில் எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் தான் நம்ம அடுத்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? அதே போலத்தான் இந்த நிறுவனமும் வருகின்றவற்றையெல்லாம் மாணவர்களுக்கென்றே செலவு செய்து கொண்டிருந்தால் இவருடைய வளர்ச்சி பணிகள் என்பது அப்படியே நின்றுவிடும். அதனால்தான் யாராவது உதவி என்ற பெயரிலேயும் இந்த ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கான முயற்சியையும் பல விதங்களிலே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.